ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நம் குருவாகிய மாதா அமிர்தா நந்தமயி அம்மாவின் அருளாசியுடன் அம்மாவின் அருளாலும் அவர்களின் வழிகாட்டுதலின் வழியாகவும் அம்மாவின் வாழ்வும் வாக்கும் என்ற சரித்திரத்தை படிக்க இருக்கிறேன். இந்த வாய்ப்பை பாக்கியத்தை கொடுத்த குருவுக்கும் இறைவனுக்கும் சிறந்தாழ்ந்த பணிவான வணக்கத்தை நான் செலுத்திக் கொள்கிறேன். அம்மா தியான ஸ்லோகம். ஓம் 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 ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. தியானம். தியாயாமோ தவலாவகுண்டனவதிம் தேஜோமயீம் நைஷ்டிகீம் ஸ்னிக்தாபாங்கவிலோகினீம் பகவதீம் மந்தஸ்மித ஸ்ரீமுகீம் வாத்சல்யாமிருதவர்ஷிணீம் சுமதுரம் சங்கீர்த்தனலாபினீம் ஷியாமாங்கீம் மதுசிக்தசோக்திம் அமிர்தானந்தாத்மிகாம் ஈஸ்வரீம். ஓம் அமிர்தேஸ்வரி நமக. ஓம் பராசக்தியே நமக. ஓம் பராசக்தியே நமக. ஓம் பராசக்தியே நமக. ஸ்ரீ மாதா அமிர்தானந்தமயி தேவி அம்மாவின் வாழ்வும் வாக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பத்தி ஐந்து வரை. மாதா அமிர்தானந்தமயி மிஷன் ட்ரஸ்ட், அமிர்தபுரி, கொல்லம் மாவட்டம். அறிமுகம். கடவுளை கண்டதுண்டா என்று கேட்டு பலரிடமும் சென்ற விவேகானந்தருக்கு, ஆம் பிள்ளாய், கடவுளை கண்டுள்ளேன், உனக்கும் காட்டுவேன் என்று கூறி கடவுளை அவருக்கு காட்டியும் கொடுத்தார் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். கடவுளை பார்த்துருக்கீங்களான்னு அப்படி பல பேர் விவேகானந்தர் கிட்ட போய் கேட்குறாங்க. அதற்கு விவேகானந்தர் கேட்டவர்களை பார்த்து, ஆம், நான் பார்த்திருக்கிறேன், உனக்கும் காட்டுவேன் என்று கூறி கடவுளை அவருக்கு காட்டியும் கொடுத்தார் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். இது நூறு வருடங்களுக்கு முன்பு நடந்த சம்பவம்.
நல்ல பக்குவம் உள்ளவர்களுக்கு அப்படி கடவுளை காட்டவும், மற்றவர்களுக்கு வாழ்க்கை பிரச்சனை, நோய், துன்பம், உலக அல்லல் என அவரவர்க்குரிய சிரமம் எதுவானாலும் அதை அறவே அகற்றி அவர்களை ஆண்டவன் சந்நிதியில் அமர்த்தவும் நல்ல ஒருவரை இப்பொழுது காணலாம். அவர்தான் மாதா அமிர்தானந்தமயி தேவி. கண்ணனின் நிறம் படைத்த காளியின் அம்சம் அவர். தூய்மையான வன்மை ஆடையுடுத்தும் அவர் அன்பும் கருணையும் ஒருங்கே அமைந்த அகிலாண்ட ஈஸ்வரி. பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம். அவர் மனமுருகி பாட பாட சகல ஜீவராசிகளும் அந்த நாத பிரம்மத்தில் லயமாவதை கண்குளிரே நாம் தசி தரிசிக்கலாம். பல மடங்களிலும் ஆசிரமங்களிலும் தலை தூக்கியுள்ள ஜாதி ஏற்றத்தாழ்வு, படித்தவன் பாமரன் என்ற ஏழை பணக்காரன் என்கின்ற வித்தியாசம் எதுவும் அம்மாவிடம் இல்லவே இல்லை. காரணம், ஆண்டவன் முன்னிலையில் அனைவரும் சமம். பார்ப்பதற்கு மிகவும் எளியவர், ஆடம்பரம் எதுவும் இல்லை. பல மடங்களில் பழக்கத்திலும் முன்கூட்டியே எழுதி கேட்டுதான் பார்க்க முடியும் என்கின்ற நடைமுறை இங்கு இல்லையே இல்லை. பிச்சைக்காரன் முதல் கோடீஸ்வரன் வரை யார் வந்தாலும் மகனே என்று அன்பால் அரவணைத்து தமது திருக்கரத்தால் பாவ வினைகளை துடைத்து தள்ளும் காட்சியே நம் கண்ணில் படுகிறது. அதாவது யார் வந்தாலும் எப்ப வந்தாலும் அவர்களை பார்த்து மகனே என்று அன்பால் அரவணைத்து கொள்ளுவாங்க நம்முடைய மாதா அமிர்தானந்தமயி. இதற்காக முன்னாடியே வந்து எழுதி கொடுத்து கேட்டுட்டு தான் வரணுன்ற ஒரு விஷயமே அங்கே கிடையவே கிடையாது. யார் வந்தாலும் அதில் யார் ஏழை பணக்காரர் என்று வித்தியாசமும் இல்லாமல் அனைவரையும் சரிசமமாக நடத்தும் பாவத்தை கொண்டவர்கள் நம் அம்மா. பாமர மக்களை கவர்ந்திழுப்பதில் சித்துக்கள் முக்கிய இடம் பெறுகின்றன. ஆனால் இவர் சித்துக்களை அறவே வெறுக்கிறார். தியானத்திற்கும் பஜனைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறார். தீவிர சாதனை செய்கிறவர்கள் வெளிநாட்டவர் உட்பட பலர் கடுமையான கட்டுப்பாட்டில் மிக எளிய வாழ்வு வாழ்ந்து அம்மாவின் சந்நிதியில் சாதனை செய்து வருகின்றனர். அம்மாவை நினைக்க நினைக்க அவரை தரிசிக்க வேண்டும் என்ற நாட்டம் வலுக்கிறது. தரிசித்தவுடன் அம்மா தம் உள்ளத்தில் இடம் பெற்று விடுவார். இந்த உலகில் பெற்ற தாயும் காட்டாத கருணையை, அன்பை அம்மாவிடம் பெறலாம். இது என் குறுகிய கால அனுபவத்தில் பெற்றது. அம்மாவை நான் நேரில் தரிசித்த போது தெய்வ தரிசனம் பெற்ற மனநிலைதான் ஏற்பட்டது என்கிறார் சுவாமிஜி.
சுவாமி துருவானந்த சுவாமிஜி சொல்கிறார், அம்மாவை நான் நேரில் தரிசித்த போது தெய்வ தரிசனம் பெற்ற மனநிலைதான் ஏற்பட்டது. அவர் பெற்ற அனுபவங்களை படிப்பதும் பிறர் சொல்ல கேட்பதும் நம்மை கடும் தியானத்தில் ஈடுபட தூண்டும், தூண்டவே செய்யும், தூண்டுகிறது என்றே சொல்லலாம். அவர் வாழ்க்கை சரித்திரத்தை புத்தக வடிவில் படம் பிடித்துள்ளனர். இதற்குள் அவர் அடங்கி விடுவாரா என்ன? பிரம்மம் என்பது ஒரு மாபெரும் சமுத்திரம். அச்சமுத்திரத்தின் காற்றுப்பட்டு நாரதர் தெய்வ பித்து பிடித்து சதா பாடுகிறார். அச்சமுத்திரத்தை தொட்ட சுகபிரம்மம் குழந்தை போன்று உடல் உணர்வை மறந்து அதீத நிலைக்கு போய்விட்டார். அதில் ஒரு கவலம் பருகிய சிவபெருமான் தம்மை மறந்து ஒரு சவம் போன்று கிடந்தார். இனி பிரம்மத்தை ஆழம் பார்ப்பது யார்? இது போன்றுதான் அம்மாவை பற்றிய ஆராய்ச்சியில் ஈடுபடுவதும். அன்பும் சிவமும் ஒன்றென்பர். குஷ்டரோகியின் உடலில் ஏற்பட்ட அருவருப்புக்குரிய சீழ் வடியும் அந்த புண்ணை நாவினால் நக்கி சுத்தம் செய்து அம்மா அவனை காப்பாற்றினார் என்றால் தெய்வத்தை தவிர வேறு யார் இச்செயலை செய்ய முடியும் இல்லையா? இக்கலியுகத்திலே எந்த மதத்தவரானாலும் எத்தனை பேர் எப்போது போனாலும் முகம் கோணாது, முகம் சுளிக்காது இன்முகத்தோடு ஆசிரமவாசிகள் உணவு படைத்து அனுப்புகிற காட்சி ஆஹா! தெய்வத்தாயாம் அம்மாவின் திருத்தலத்தில் இல்லாமல் வேறு எங்கு இதை காண முடியும் இல்லையா? ஆஸ்திகராயினும் நாஸ்திகராயினும் ஒரு முறை பார்த்து அம்மாவின் அருளுக்கு பாத்திரமாகிவிட்டால் அவர்கள் வாழ்வில் புதிய அத்தியாயம் பிறக்கும். எல்லோர் உள்ளத்திலும் ஞான விளக்கேற்றி எல்லோருக்கும் சந்தோஷமாகவும் அருளும் பொருளும் பெற்று ஆண்டவன் சந்நிதியில் திளைத்திருக்கவும் இந்த வரலாற்று காவியம் துணை புரியும் என்பதில் சந்தேகமே கிடையாது. திரும்ப திரும்ப படிக்க வேண்டிய நூல். படித்த அளவு படித்த உடனே நமக்கு பக்தி பெருகும் என்று சுவாமி துருவானந்த சுவாமிகள் நமக்கு இந்த அறிமுகத்திலேயே இவ்வளவு அழகாக அம்மாவை பற்றி நமக்கு எடுத்து கூறுகிறார். அம்மாவின் திருவடியில் சுவாமி துருவானந்தா சுவாமி. முன்னுரை. ஞாயிறை சங்கிலியால் அளக்கலாமோ, ஞான குருவின் புகழினை நாம் வகுக்கலாமோ என்று பாரதியார் சொல்வது போல இப்பிரபஞ்சம் ஆச்சரியமானது, அற்புதமானது, நமது சிற்றறிவிற்கு அப்பாற்பட்டது. மனிதன் நிலவை தொட்டுவிட்டான், பல கிரகங்களை ஆராய்ந்து வருகிறான். ஆனால் எல்லையற்ற பிரபஞ்சத்தில் இவை நமது அடுத்த வீடுகள். அது மட்டுமில்லை, நாம் வாழும் பூமியை இன்னும் பூரணமாக புரிந்து கொள்ளவில்லை. ஏன்? நமது உடலை பற்றியே நாம் முற்றும் அறிந்தவர்கள் இல்லை. நம்முடைய உடலை பற்றி நாம் இன்னும் முழுசா தெரிஞ்சிக்கல. இப்படி இருக்கும்பொழுது இவற்றை படைத்த இறைவனை அவருடைய அவதாரங்களையும் அறிந்து கொள்வது எப்படி? இவற்றிற்கும் மேலே இறைவனையே தங்களது பக்தி திறத்தால் கட்டிவிடும் அடியவரின் அளப்பெரும் பெருமையை யாரோ கூறவல்லர்? யாருதான் சொல்வது? பக்தர்களால் அம்மா என்று அன்போடு அழைக்கப்படும் ஸ்ரீ மாதா அமிர்தானந்தமயி தேவியின் வாழ்வும் நம்மால் விளக்கி கூற இயலாததாக இருப்பதில் இது வியப்பு ஏதும் இல்லை என்றே சொல்லலாம். சிறு வயதிலிருந்தே இறைவனை நாடும் இயல்பு சுதாமணியிடம் இருந்தது. பற்பல இன்னல்களுக்கிடையில் இளம் வயதிலேயே இறைவனை அனுபூதியில் அறிந்தார். குருவின் துணையின்றி ஆன்மீக வாழ்வின் சிகரமாக ஆழ்ந்த தியானத்திலேயே எய்திய வெகு சிலருள் அம்மாவும் ஒருவர். ஆழ்ந்த தியானம் கிட்டத்தட்ட சமாதி நிலைன்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்த பல பேர்ல அம்மாவும் ஒருவர். அவரது ஆன்மீக ஆற்றலை அறிய வந்த உலகத்தவர் பலர் வாழ்வின் துயர் தீர அவரது அருள் நிழலை அண்டினர். இறைவனை அடைய வேண்டும் என்னும் தெய்வீக நாட்டம் உடையோரும் பழுத்த மரத்தை பறவைகள் நாடுவது போல் அவரை நாடி வந்தனர். பசு கன்றுக்கு மட்டும் பால் சுரப்பதில்லை. அம்மா என வணங்கப்படும் மாதா அமிர்தானந்தமயி தேவியும் தன் கன்றுகளுக்காக விளங்கும் பிரம்மச்சாரிகளுக்கு மட்டுமல்லாது உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அருளை பொழிவார். தம்மை நாடி வருவோரை எல்லாம் வயதில் முதியவரை கூட தன் குழந்தையாக பாவித்து தூய தன்னலமற்ற தாயன்புடன் அணைத்துக் கொள்கிறார் அம்மா. அவரவர் இயல்பிற்கேற்ப வாழ்வில் பல குறிக்கோள்களை உடையவர்களாக நாம் இருக்கிறோம் இல்லையா? ஆனால் இத்தனை வகையான குறிக்கோள்களிலும் அடைய விரும்புவது ஆனந்தமே, துறக்க முடியாதது ஆனந்தமே. ஏனெனில் நமது உண்மையான இயல்பு அது. ஆனந்தம் பிரம்மம். இந்த ஆனந்தம் உலகிலிருந்து பெற இயலாது. நல்வாழ்வு, வாழ்த்து, மன தூய்மை பெற பெற உண்மையான நிலைத்த ஆனந்தத்தை நம் உள்ளே அனுபவிக்கலாம். இத்தகைய நல்வாழ்வு வாழ அவதார புருஷர்களுள் இறைவனை அடைந்த சான்றோர்களும் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். நம் உள்ளத்தில் உள்ள அறியாமை என்ற இருளை நீக்கும் ஞான விளக்காக இவர்களது வாழ்வும் வாக்கும் விளங்குகின்றன. அம்மாவின் வாழ்வு இவ்வுலகம் தரும் இன்னல்களுக்கிடையே எவ்வாறு இறைவனை உறுதியாக பற்றி வாழ வேண்டும் என்று காட்டுகிறது. போதுமான கல்வி அறிவு கூட பெறாத அவரது அருளொலிகளும் பாடல்களும் வேதாந்தத்திற்கேற்க விளக்கமாக இருக்கின்றன. ஒரு ஆன்மீக ஆலயமாக வளர்ந்து வருகிறது அம்மாவின் ஆசிரமம். தன்னை நம்பி வந்துள்ள பிரம்மச்சாரி பிரம்மச்சாரிணிகளுக்கு அம்மா குருவாக இருந்து அவர்களை ஆன்மீக நெறியில் நடத்தி செல்கிறார். அம்மாவின் வாழ்க்கையில் நிகழ்ந்த நிகழ்ச்சிகளை அவரது பெற்றோர், அவை நிகழ்ந்த போது இருந்தவர்கள் ஆகியோர் மூலம் பெறப்பட்டது. அம்மாவின் ஆன்மீக அனுபவங்கள் அவர் கூறியவற்றை ஆதாரமாக கொண்டு எழுதப்பட்டுள்ளன. ஸ்ரீ மாதா அமிர்தானந்தமயி தேவி வாழ்வும் வாக்கும் என்னும் தலைப்பில் வெளிவந்த நூல் இந்த நூல். அம்மா இன்று நம்முடன் வாழ்ந்து வருவதும் நாம் செய்த பெரும் பேராகும். அவரது வாழ்வும் வாக்கும் இக்கால மக்களுக்கு உரியவை என்பதில் சந்தேகமே இல்லை. அவரது ஒவ்வொரு சுவடுகளையும் அடிச்சுவடுகளை பின்பற்றி அவர் காட்டுகின்ற நெறிமுறைகளையும் வழியையும் பின்பற்றி வாழ்வதே நாம் அவருக்கு செய்யும் கைமாறாகும். நமக்கு அன்பு, சேவை, பக்தி, ஆன்மீக விழிப்பு ஆகியன ஏற்பட இந்நூல் பயன்பட வேண்டும் என பிரார்த்திக்கிறோம். ஹரிஹோம் தத்சத். ஸ்ரீ மாதா அமிர்தானந்தமயி மிஷன் ட்ரஸ்ட். ஓம் நம சிவாய. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக.